சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் காமாட்சி அம்மை விருத்தத்திலிருந்து ஒரு பாடல் காண்போம். மங்களம் சீர்காஞ்சி நகர் மன்னு காமாட்சி துங்கமுள நற்பதிகம் சொல்லவே திங்கட் பயமுருவும் பனியணியும் பரமன் உளந்தனில் மகிழும் கயமுக ஐங்கரன் இருசால் காப்பு கயமுக ஐங்கரன் இருசால் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே சக்கரவாரத்தில் உனை கண்டு தரித்தவர்கள் சிந்தைதனில் உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாய் புகழை என்னாலாமோ சிறியவனால் முடிந்திராது சொந்த உண்மைந்தனாம் எந்தனை ரட்சிக்கச் சிறிய கடன் உன்னதம்மாம். சிவசிவ மகேஸ்வரி பரமனிடம் ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீயே அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரியே அநாத ரட்சகியும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே.